அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்புரர் ரிஷபானந்தர் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான வெள்ளிக்கிழமை புரோதி வருடம் ஆணி மாதம் பதினாலாம் நாள் நாம் மிக நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த பயணம் மேற்கொண்டிருக்கிறோம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது வெள்ளிக்கிழமை எல்லாரும் சீர்காழி போகிறதுனால இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கோபூஜை இல்லை அதற்கு பதிலாக வியாழக்கிழமையும் பூரட்டாதியும் ஒன்றாக வந்ததுனால வியாழக்கிழமையே சிறப்பு கோபூஜை நிறைவு செய்திருக்கிறோம் ஸோ வெள்ளிக்கிழமை இந்த வாரம் கோபூஜை இல்லை அதனால் அடுத்த வாரம் கோபூஜையில் கலந்துக்கலாம் நீ வந்து கோபூஜைக்கு வர்றதுக்காக சிரமம் வேண்டாம் அடுத்த வாரம் கோ கலந்துக்கலாம் வாங்க திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் மாலை ஆறு இருபத்தி நாலு வரைக்கும் சப்தமி திதி அதன் பின்பு அஷ்டமி தேய்பிரை அஷ்டமி மாலை ஆறு இருபத்தி நாலுக்கே துவங்கி விடுகிறது பிற்பகல் பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் அதன் பின்பு உத்தரட்டாதி நட்சத்திரம் காலை ரெண்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும் ஆயுஷ்மான் நாம யோகம் அதன் பின்பு இரவு பதினொன்று ஐம்பத்தி நாலு வரைக்கும் சௌபாகியம் நாமயோகம் ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம் யோகாதிபதி கேது அவயோக நட்சத்திரம் சதயம் அவயோகி ராகு சௌபாகியம் நாம யோகாதிபதி நட்சத்திரம் பூரம் யோகாதிபதி சுக்கரன் அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி அவயோகி குரு காலை ஏழு முப்பத்தி ஏழு வரைக்கும் பத்திரை கர்ணம் கேது அதன் பின்பு மாலை ஆறு இருபத்தி நாலு வரைக்கும் பவகர்ணம் செவ்வாய் அதன் பின்பு பானவகர் ராகு வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபூட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசிரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர் முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் ஐந்தாம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமும் உங்கள் பறவை தற்போது அரசு வேலையை செய்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும் முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள் ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமும் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பத்தாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை பிரம்மமூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி நாலாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமும் ஆறாம் ஜாமும் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள் முக்கியமான வேலைகளை தூங்குங்கள் மிக சிறப்பாக இருக்கும் எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் சாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி பிரம்ம முகூர்த்தத்தில் நீ எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பறவை காகம் முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமும் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு பொன்னான மாலை வேலையை சிறப்பாக பயன்படுத்துங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் ஆறாம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும் ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமும் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம் ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும் அனுஷம் கேட்டை மூலம் போராடம் உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி முதல் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் இரண்டாம் ஜாமும் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது ஸோ தொயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி மூன்றாம் ஜாமும் உங்களுக்கான நேரம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும் அரசு வேலையில் இருக்கிறது பறவை நான்காம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமும் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம் ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமே சிறப்பாகவே இருக்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள் நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும் திருவோணம் அவிட்டம் சதயம் போரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி உங்களுடைய பட்சி மயில் இன்று தேய்பிரை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்துக்கொள்ளலாம் சனிக்கிழமை பார்த்துக்கலாம் நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள் படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள் புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம் வெள்ளிக்கிழமை சுக்கரவாரியை பயன்படுத்தி பெருமாளை வணங்குங்கள் மகாலட்சுமி தாயாரை வணங்குங்கள் இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம் வாங்க சனிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கறத பார்க்கலாம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புறன் ரிஷபானந்தர்